வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் வரப்போகுது. இந்த வாரத்தோட முதல் வீடியோ. பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும், எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரும், அதனோட முன்னோட்டமாக இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போகுது. குவியும் வேலை வாய்ப்புகள், அதுவும் தரம் பிரிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்தாச்சு. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி தரம் பிரிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நிறுவனங்களும் இப்போ ஜிவிஎஸ்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் நான் தொட தொட பார்த்தீங்கன்னா கம்பெனி பேர் மாறிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இத்தனை கம்பெனி, இத்தனை வேலை வாய்ப்புகள் இப்போ லைவ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு நபர்களுக்கு மேலே வேலை ரெடியாக இருக்குது. அப்போ இதில் நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம், வேலை வாய்ப்புகளை எப்படி தரம் பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா best salary in industry standard. அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட், இப்போ இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒரு கட்டிங் இன்சார்ஜாக இருக்கலாம். அந்த கட்டிங் இன்சார்ஜுக்கு இது பெஸ்ட்டு சேலரி. நீங்கள் மூணு வருஷம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறீங்க, உங்களுக்கு இது பெஸ்ட்டான சேலரி அப்படின்னு இருக்கிற வேலை வாய்ப்புகள். அது எப்படி எல்லா கம்பெனி சம்பளம் வச்சு கொடுத்துருவாங்களான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒரு சில கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஆர்டர் செய்வாங்க. அப்போ அதில் பேட்டர்ன் மாஸ்டர் நல்ல டேலண்டான பேட்டர்ன் மாஸ்டர் இருந்தால் நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கூட கொடுத்துடலாம். நம்மளதெல்லாம் கிட்ஸ் ஸ்டைலு, கிட்ஸ் ஸ்டைலுக்கெல்லாம் நல்லா டெக்னிக்கலான நல்லா நுணுக்கமான பேட்டர்ன் மாஸ்டர் வேணும். அதனால அவங்க பொறுமையாக நிதானமாக வேலை செய்கிற மாதிரி நல்லா ஓரளவுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், ஆனால் சம்பளம் எல்லா பக்கம் கிடைக்கிறத விட ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிற நிறுவனங்கள் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் அதில் இருக்கிற சிறப்புகளை சொல்ற மாதிரி வீடியோ போட போறோம். ஏன்னா அத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு என் ஏரியாவுக்கு பக்கத்துல வேலை இருந்தா போதுங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்ற கேண்டிடேட் நிறைய பேர் இருப்பீங்க. குழந்தைகளெல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வருவீங்க. உங்களுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு இருந்தா ஈஸியா இருக்கும். வேன் ஃபீஸே வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் போகுது. அப்ப நம்ம கொண்டு விட்டுட்டு வர்ற மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தா பரவாயில்ல, பக்கத்துல இருந்தா பரவாயில்ல, மூணு கிலோமீட்டருக்குள்ள இருந்தா பரவாயில்ல, இப்படி சொல்லுவீங்க. இந்த மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு, நிறுவனங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த ரெண்டையும் நம்ம இந்த யூடியூப் சேனல்ல நம்ம பார்க்க போறோம். தரம் பிரிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள், இது முதல் தரம். என்ன? Best standard, best salary in industry standard. ஓகேங்களா? அடுத்த வேலை வாய்ப்பு என்ன? Good salary with good future. அதாவது சம்பளமும் நல்ல சம்பளம், அந்த வேலையில ஃபியூச்சரும் இருக்கு.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஜூனியர் மெர்ச்சன்டைசர், சம்பளம் ஒரு பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் தர்றாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அந்த கம்பெனியில் நிறைய ஸ்டைல்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் சீக்கிரம் மெர்ச்சன்டைசர் ஆக முடியும். உங்களுக்கு ஃபியூச்சரும் இருக்குது, சம்பளமும் நல்ல சம்பளம். இது குட் சேலரி குட் ஃபியூச்சர். இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை பிரித்து கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன கம்பெனி இருக்குது, இப்படித்தான் வீடியோவே இனிமேல் நம்ம போட போகிறோம். அதுக்கு அடுத்தது பாருங்க, normal salary with good future. சம்பளம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பட் ஃபியூச்சர் இருக்கும், தொழில் கற்றுக்க முடியும். இந்த நிறுவனங்கள்ல எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கிறவங்க ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உள்ள போனால் நீங்கள் தொழில் கற்றுக்கலாம், நார்மல் சேலரி. அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள். அதுக்கு அடுத்த வேலை வாய்ப்பு பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸி ஜாப் குட் சேலரி. அதாவது வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை தாங்க, சம்பளமும் நல்ல சம்பளம். அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள். ஒரு உதாரணம் ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு சொல்லுங்க, அப்பதான் புரியும் அப்படின்னு நீங்களும் கேட்பீங்க. ஒரு அரிசி கடை இருக்கு. அந்த அரிசி கடையில சேல்ஸ் கேர்ள் மாதிரி வேலை, பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அங்க நம்ம அரிசி கேட்கறவங்களுக்கு நம்ம பில்லை சின்னதாக போட்டுட்டு கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி வேலை. இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு இருந்தால் எனக்கு கொடுங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் வீடியோ வரப்போகுது. அடுத்தது பாருங்க, இதுதான் மிக முக்கியமான விஷயமே. Normal salary but very easy job. சம்பளம் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வேலை ஒன்றும் கஷ்டம் இல்லை. நீங்கள் வயசானவங்களா இருக்கீங்க, நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிருக்கும், ஐம்பத்தஞ்சு வயசே கூட ஆயிருக்கும். வேலையெல்லாம் கஷ்டம் இல்லாமல் நமக்கு வேலை இருந்தால் போதுங்க. நான் ஒரு மாதம் ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் நான் சம்பாரிச்சா போதும். அப்படி நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய ஃபீமேல் இருப்பீங்க. காலையில் ஒரு ஒன்பதரைக்கு போயிட்டு அஞ்சரைக்கு வர்ற மாதிரி வேலை இருந்தால் சொல்லுங்க. வந்து குழந்தைகளுக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்குது, சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இப்படி தரம் பிரிக்கப்பட்ட வேலை வாய்ப்புகள் வரப்போகுது நம்ம யூடியூப் சேனல்ல. வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து லின்டெக்ஸ் லைன் சூப்பர்வைசர் கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், ரெண்டு டு மூணு வருஷம் இருந்தா போதும்னு சொல்றாங்க. இந்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா குட் சேலரி குட் ஃபியூச்சர். நீங்க சீக்கிரம் இந்த வேலை வாய்ப்பு போனீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஆயிடலாம். ஏன்னா மிடில் லெவல் கம்பெனியில தான் நீங்க நிறைய தொழில் கத்துக்க முடியும். மிக வேகமா உங்க சம்பளம் உயரும். ஆல்ரெடி இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்க தயாராகிறாங்க நிறுவனம். நீங்க மிக விரைவில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுங்கிற கேட்டகரிக்கு போயிடலாம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு லைன் சூப்பர்வைசர் இருந்தா போதும், மிக விரைவில் நீங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஆயிடலாம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஆனால் இருபத்தி ஏழாயிரம் இருபத்தெட்டாயிரம் சம்பளம் வாங்கிடலாம் நீங்க. இந்த வருஷத்துலேயே அது நடக்க போகுது. இந்த லைன் சூப்பர்வைசர் வேலை வாய்ப்பு நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லின்டெக்ஸ்ல தொழிலும் கத்துக்கலாம். அடுத்த வேலை வாய்ப்பு ப்ளூபெரி இன்ஃபோசிஸ்.
இந்த நிறுவனம் அதே மாதிரி தான் லைன் சூப்பர்வைசர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதுல என்ன கூடுதல் பொறுப்பு, அவுட் சைடு வேலையும் பார்த்துக்கணும். அவுட் சைடு வேலையும் பார்த்தீங்கன்னா நீங்க லைன் சூப்பர்வைசராகவும் போகலாம், பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ அப்பாகவும் போகலாம், அப்படியே நீங்க மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் போகலாம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ப்ளூபெரி இன்ஃபோசிஸ்ல சேர்ந்துட்டீங்கன்னா கம்பெனிக்குள்ளேயே இருந்து பார்க்குற வேலை மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவா நிட்டிங், டையிங், பிரிண்டிங் எல்லாம் போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ அப் ஆகிக்கலாம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஆகிக்கலாம், அதுக்கப்புறம் படிப்படியாக மெர்ச்சன்டைசர் ஆகிக்கலாம். அப்படி ஃபியூச்சர் உங்களுக்கு வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த ப்ளூபெரி இன்ஃபோசிஸ்ல. அடுத்து பாருங்க, Lakshmi Ganapathi textile driver batch. இவங்க ஒரு டெக்ஸ்டைல் யான் சேல்ஸ் பண்ற நிறுவனம். இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அவனாசி ரோடு, காந்தி நகர்ல. இந்த நிறுவனத்துல தங்குற இடம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ரெண்டு இடத்துலயும் தங்குற இடம் இல்லை. இந்த நிறுவனத்துல தங்குற இடம் இருக்கு. அப்போ நீங்க வெளியூர்ல இருக்கிற டிரைவர் பேட்சா இருந்தாலும் வரலாம். நிறைய டிரைவர் கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்க டிரைவர் வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஃப்ரெஷர் மேல், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், பதிமூணாயிரத்துல பதினேழாயிரம் சம்பளம். இது பெரிய வேலை இல்லை, தங்குற இடத்தோடு இருக்குது. Easy job with good salary. இந்த வேலை வாய்ப்பு ரொம்ப எளிமையான வேலை, பெருசா வேலையெல்லாம் கடுசா இருக்காது. ஆனா சம்பளமுமே பெட்டரான சம்பளம், தங்குற இடத்தோட. இதுதான் இதுல இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த நிறுவனம் பாருங்க, J P embroidery helper, embroidery work, fresher can அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. தாராபுரம் ரோடு, புதூர் பிரிவில் இருக்கு. இந்த நிறுவனத்துக்கு என்ன மாதிரி, இது நார்மல் சேலரி, குட் ஃபியூச்சர். ஏன்னா இதுல நீங்க போய் எம்ப்ராய்டரி ஹெல்ப்பரா சேர்ந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எம்ப்ராய்டரி ஃப்ரேமர் ஆகலாம், எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் ஆகலாம், இப்படி டெவலப் ஆகலாம். எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர்லாம் ஆயிட்டீங்கன்னா மிக டிமாண்டு, முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் ஆனா. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எம்ப்ராய்டரி ஹெல்ப்பரா தொழில் கத்துக்கணும். எங்க ஜேபி எம்ப்ராய்டரியில இந்த மாதிரி நிறைய தொழில் கத்துக்கிட்டு டெவலப் ஆகிறதுக்கான வேலை வாய்ப்பு இந்த யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு இருக்குது. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, அதே நிறுவனத்துல எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து கலர்ஸ் டிஜிட்டல் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். கோரல்ரா போட்டோஷாப்லாம் நல்ல நாலேஜ் இருந்தா போதும், நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்து செல்வம் ப்ராசஸ் எலக்ட்ரீஷியன் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில். அடுத்து சரஸ்வதி கார்மெண்ட்ஸ், இந்த நிறுவனத்துல cut and fold machine operator, label மிஷின்ல வேலை வாய்ப்பு, லேபிள் தயாரிக்கிற நிறுவனம் இவங்க சரஸ்வதி கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் நீங்க ஹெல்ப்பரா சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபியூச்சர் டெவலப் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் ஏஞ்சல் லேபிள் மாதிரி நிறைய லேபிள் கம்பெனிகள்ல நீங்க வேலை செய்யலாம். இஎஸ்ஐ பிஎஃப் ஓட வருடம் முழுவதும் வேலை அளவுக்கு உங்களுக்கு ஒரு தொழில் கிடைச்சிரும். சும்மா ஹெல்ப்பரா ஏதோ ஒரு வேலை செஞ்சோம் போனோம்னு இல்லாம ஏதோ ஒரு பர்டிகுலர் தொழிலை கத்துக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட படிச்சதுக்கு, நீங்க பத்தாவது கூட படிச்சிருக்கலாம், பன்னெண்டாவது கூட படிச்சிருக்கலாம், அதை பயன்படுத்துற மாதிரி உங்களோட திறமை மேம்படுத்தப்பட்டு அதுக்கான சம்பளம் உயர்வாகி இந்த வருஷத்துலேயே நீங்க இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குற ஸ்டாஃபா மாறிடலாம். Cut and fold machine operator ஆயிடலாம். இதுக்கு ரூம் ஃபுட்டு தங்குற இடமெல்லாம் இருக்கு. ஃப்ரெஷர் அப்ளை பண்ணா போதும், சரஸ்வதி கார்மெண்ட்ஸ்ல நீங்க தொழில் கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் மெயின் ரோடு ராயபுரத்துல. அடுத்து பாருங்க, மாகாளியம்மன்ற இடத்துல ஹெல்ப்பர் இருக்கு. Fusing machine operator, sublimation printing helper, பிரிண்டிங்ல நீங்க தொழில் கத்துக்கலாம் இதுல மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ். அதே நிறுவனத்துல சிங்கர் டெய்லர் இருக்கு, இருபத்தோராயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, ஜெனி அப்பேரல் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். செக்கிங் இன்சார்ஜ் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கோகிலா கார்மெண்ட்ஸ்ல பேட்டர்ன் மாஸ்டர் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது பாருங்க, best salary in industry standard. அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டருக்கு பெஸ்ட் சேலரி. பல ரோடு வீரவாண்டி பிரிவு கோகிலா கார்மெண்ட்ஸ்ல. அடுத்து பாருங்க, இந்தியன் டெக்ஸ்டைல்ல டிரைவர் பேட்ச். டிரைவர் பேட்சுக்கே ரெண்டு வேலை வாய்ப்பு சொல்லிட்டோம். டிரைவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்பு வந்துருச்சு. ஹெவி வெஹிக்கிள் ஓட்டுற மாதிரி தங்குற இடம் இருக்கு இதுக்கு. அடுத்து வால்ரஸ் ஃப்ரெஷர்ஸ் மேல் கேட்குறாங்க சேல்ஸ்ல. இது ஈஸியான job, very easy job. Normal salary தான், பட் வெரி ஈஸி ஜாப். அடுத்து கரிஸ்மா அப்பேரல் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. இது good salary, good future. Outside unit எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, வெளியே போயிட்டு வர்ற மாதிரி. நீங்க தொழில் கத்துக்கிட்டு அவுட் சைடு மேனேஜர் ஆயிடலாம், பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ ஆயிடலாம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஆயிடலாம், இல்ல ப்ரொடக்ஷன் இன்ஸ்பெக்டர் ஆயிடலாம். நிறைய யூனிட்ல போய் ப்ரொடக்ஷன் எல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ற ப்ரொடக்ஷன் இன்ஸ்பெக்டர் ஆயிடலாம். கார்மெண்ட் ஃபீல்டுக்குள்ள வர்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. ஆனா நல்ல சம்பளம் இருக்கா? இல்ல. ஜிவிஎஸ்ல அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தரும். எந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்குள்ள போனீங்கன்னா எந்த மாதிரி சம்பளம் வாங்கலாம், அவ்வளோ வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல இருக்கு. இனிமேல் நம்மளதுல வர்ற வீடியோக்கள் எல்லாமே உங்க திறமையை அடுத்த கட்ட கொண்டு வரக்கான வேலை வாய்ப்புகளாகவும் உங்க சம்பளத்தை உயர்த்துற வேலை வாய்ப்புகளாக தான் இருக்கும். அப்படியான ஹெட்டிங்ல தான் வீடியோக்களே வரும். கவலையே படாதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் இன்னைக்கு வேலை கிடைக்கலனாலும் எந்த வேலைக்குள்ள போனா அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அந்த சம்பளம் உயரும்னு நான் சொல்லித்தர்றேன். உங்க சம்பளத்தை உயர்த்திடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக முக்கியமான வருஷமா கண்டிப்பா அமைய போகுது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. எண்ணி எட்டு நாள்ல நல்ல வேலையில் நீங்க சேர்ந்து உங்க ஃபியூச்சர் மாறிடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.